மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண Aanmeega Sakthi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப வாங்க, பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் 3ஆம் தேதி அன்று சனி பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? உங்களது குடும்பம் எப்படி இருக்கும்? திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா? தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா? உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். சனி பகவான் மீன ராசியில் வக்ரம் அடையும் போது சில ராசிகளுக்கு மிகப்பெரிய வெற்றியும் யோகமும் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ராஜயோகம் உருவாகி சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அந்த வகையில் கடகம் ராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்கரகதிக்கு திரும்பி அசுர வேகம் எடுத்து பயணிக்கப் போவதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ள தெளிவாக பார்ப்போம். இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம், வாக்கு தனஸ்தானத்தையும், 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், 10ஆம் இடமான ஜீவன் ஸ்தானம், வேலை தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பது சிறப்பான அம்சமாக அமைந்துள்ளது. ஏனெனில் சனி குருவின் பார்வையோடு ராகுவோடும் சேர்க்கை பெற்று பார்வையிடுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம், தனஸ்தானம் பலம் பெறக்கூடிய விதத்தில் அசூர பலத்துடன் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு யோக பலன்கள் நிறைந்து உண்டு. குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் சனி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், தொழில் ரீதியாக நிரந்தரமான வருமானங்களை அதிகரிக்க முடியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்ல பல உயர்வுகளை சந்திக்கக்கூடிய நல்ல பல சிறப்பு வாய்ந்த அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத் தெளிவாக வக்கர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி உறுதி செய்கிறார். அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்ல பல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி வக்கர நிலையில் பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே பல்வேறு விதங்களில் பரம்பரை சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சங்கடங்கள் இந்த நேரத்தில் உறுதியாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அடித்து நொறுக்கப்பட்டு தவிடுபொடியாக்கி நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டம ஸ்தானத்திற்குள் கடந்த 2 வருடங்களாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி தற்போது தன்னுடைய பயண காலகட்டத்தில் இறுதி தருவாயில் வக்கர நிலையில் அசுர வேகம் எடுத்து ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெறுவதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்திருப்பதை விட குடும்பத்தில் பல்வேறு விதங்களான காரியங்களை நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செம்மையாக கனகச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும். சனி வக்கர நிலை உங்களுடைய ராசிக்கு அஷ்டமன் ஸ்தானத்திற்குள் பயணித்தாலும் கூட இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் நிச்சயமாகவே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள், தீராத நோய்கள் தீர்ந்து உடல் நல ஆரோக்கியம், உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, இனிமை, திருப்திகளை அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். பல வருடங்களாக முயற்சி செய்தும் நல்ல வரன் கிடைக்காமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய வீடு தேடி நல்லவர வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்பங்களும் அருமையாக இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் அமைகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை என்பதை சனி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். மனநல உடல்நல ரீதியாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற தொந்தரவுகள், வெகு காலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற மேலும் பல சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் இந்த நேரத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே அற்புதமான அருமையான மாறுதல்களை, முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கும். ஆயுள் காரகராக இருக்கக்கூடிய எல்லா விதமான மருத்துவ சிகிச்சைகளும் வெற்றி பெற்று உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த காலகட்டத்தில உங்களுடைய கல்யாண முயற்சிகள் கண்டிப்பாக கைகூடி வரும். நீங்கள் தவறான வரனை தேர்ந்தெடுக்காமல் இருக்கக்கூடிய யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உண்டு. நெருக்கமான உறவினர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே முழுவதுமாக நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்ல பல மாறுதல்களை இந்த நேரத்தில் உருவாக்கி கொடுக்கிறது. உத்தியோகம் ரீதியான பணிகளில் ஜீவனக்காரகரான சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெற்று ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டம ஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு ராகுவும் சுமூகமான தீர்வு கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் புதிய அதிரடியான அபரிவிதமான புதிய திருப்பங்களை நிறைய சந்திக்க முடியும். இடமாற்றங்கள் உள்ளிட்ட ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுக்கு யோக பலன்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வக்ரசனியின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் சிறப்பு வாய்ந்த நல்ல பல மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கொண்டு காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் இந்த நேரத்தில் அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் லாபங்களும் உண்டு. இன்னும் சொல்ல போனால் இந்த காலகட்டத்தில் புதிய அபரிவிதமான முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். ஏனெனில் விரயங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற செலவுகளை சுப செலவுகளாக முதலீடுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாகவே வக்கரசனி ஏற்படுத்தி கொடுக்கிறார்.
கடந்த காலங்களில் பல்வேறு விதங்களில் பணத்தை நம்பிக்கையால் இழந்த சூழ்நிலைகளில் மாறுதல்கள் ஏற்பட்டு அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல மாறுதல்கள் கிடைக்கிறது. வாடிக்கையாளர்கள், சக பங்குதாரர்கள் என எல்லோருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் மிகச் சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக அமையும். எனவே இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதீதமான வளர்ச்சிகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரும். சனி வக்கரம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு பயணிக்கும் போது முக்கூட்டு கிரகங்கள் சுபலத்துடன் பயணிப்பதால் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கீகாரம் நிறைந்து கிடைக்கும். கலை பயிற்சி நிறுவனங்களை துவங்க முடியும். எதிர்கால நலன்களை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். கலைத்துறையில் அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நிறைய சந்திக்க முடியும். அரசியலுக்கு அதிகாரத்தை கொண்ட கிரகங்கள் சாதகமாக பயணிக்கும் போது வக்க நிலையில் சனி சிறப்பாக இருப்பது காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட நல்ல பல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளில் முன்னேற்றங்கள் நிறைய உண்டு. ஆசிரியர்களின் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் வியக்கத்தக்க விதத்தில் மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட கடன் ரீதியான தொந்தரவுகள் முழுவதுமாக விலகும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய யோக பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சொந்தமாக வண்டி வாகனங்கள், வீடு, வீட்டுமனை, விளைநிலங்கள் வாங்கி மகிழ முடியும். இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி அபரிவிதமான வேகத்துடன் பயணிப்பதால் நல்ல பல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்குள் அஷ்டமஸ்தானத்திற்குள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கிய ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு இரட்டிப்பு தன்மையோடு அஷ்டமஸ்தானத்திற்கான பலன்களையும் அள்ளி கொடுக்கிறார். சனி கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் பிரம்மாண்டக்காரகரான வெளிநாட்டுக்காரரான ராகுவோடு சேர்க்கை பெற்று 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்கர நிலையில் அசூர வேகத்தில் பின்னோக்கி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தம ஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த நேரத்தில் அசுர வேகத்துடன் பயணிக்கும் வக்கர சனி பெயர்ச்சி காரணமாக யாராலும் கொடுக்க முடியாது, யாராலும் தடுக்க முடியாது. இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களும் யோக பலன்களும்.